வணக்கம். தமிழ் இன்ஃபினிட்டிவ் ஸ்ரீ காமாட்சி ஜோதிடத்திலிருந்து உங்கள் எஸ்எஸ்பி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெதிபாதம் அப்படின்ற கூடிய ஒரு நாமயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய நித்திய நாமயோகங்களில் ஒரு நாமயோகம். 27 நாமயோகங்களில் கடைநிலை நாமயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த வெதிபாத நாமயோகம். இந்த இதில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு வருவாங்க. அதற்கு பரிகாரமாக அதை முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கருப்பூர் ஊராட்சியில் அந்த கோவில் இருக்கிறது. அருள்மிகு சௌந்தரிய நாயகி சமேத அருள்மிகு கோகிலீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாட கோபுரம், உள்ள நந்தி, பலிபீடம், ஐம்பொன்னால் வேய்ந்த கொடிமரம், வலது பக்கம் சௌந்தரிய நாயகி அம்பாள், விநாயகர், முருகன், நடராஜர், விநாயகர், அகஸ்தியர், சட்டநாதர், தட்சிணாமூர்த்தி மற்றும் இக்கோவிலை கட்டிய கண்டராதித்த சோழன், செம்பியன் மாதேவி, சுந்தர சோழன் ஆகியோருடைய குடும்பமும் அங்கே கல்வெட்டில் இருக்குது. பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை, அர்த்தநாதீஸ்வரர், வள்ளி தேவயானி சமேத அருள்மிகு கோகில சுப்பிரமணியேஸ்வரர், அப்பர், சோழலிங்கம், கஜலட்சுமி, சூரியன், சந்திரன், பைரவர் என இவ்வளவு தெய்வங்களும் ஒரே இடத்தில் உள்ளது இக்கோயிலுடைய கூடுதல் சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் வரும் 2 பிரதோஷம், மாத கார்த்திகை பௌர்ணமி வெதிபாத பூஜை இந்த கோயிலுடைய சிறப்பு பூஜைகளாக செய்யப்படுகிறது. இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மோட்ச தீபம் அப்படின்னு ஒரு தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த கோவிலில் அந்த தீபம் ஏற்றினவங்களுக்கு நல்ல மோட்ச கதி அடைகிறாங்க அப்படின்னு இந்த கோவிலில் சொல்கிறாங்க. அதாவது மோட்ச தீபம் என்பது ஒரு இறந்து 16வது நாளுக்குள் நற்கதி அடைந்து மோட்சம் அடைய இறைவனிடம் விண்ணப்பித்து கோபுரத்தின் மேலே ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவது. இந்த வழிபாட்டிற்கு இத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கே அம்பாள், வித்யாதரன், பிரம்மா, தாழம்பூ ஆகியவர்கள் சாப விமோசனம் பெற்ற ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்கிறது.
இந்த கோவிலில் வெதிபாதத்துக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த பரிகார ஹோமம் செய்யும்போது இறைவன் தோஷங்களையும் சாபங்களையும் நாம் செய்த பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு நல்வாழ்வு தருகிறார் என்பது இந்த கோவிலின் ஐதீகம். ஜாதகத்தில் ஒரு ஸ்லோகம் எழுதப்பட்டிருக்கும், அதை நம்ம நிறையா கவனிச்சிருப்போம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குல சம்பதாம் பதவி பூர புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கும். அதாவது ஒரு ஜீவன் தான் செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கே இப்படிலாம் நடக்குது, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்கு நாம் தான் முதல் காரணம். நாம் செய்த பாவத்திற்கு நாம் தான் தண்ணி ஊற்றி வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஜீவன் இறந்ததுக்கப்புறம் 25 வருடம் கழித்து, நமக்கு 25 வருடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து 25 நாட்கள் தேவர்களுக்கு. அப்படி 25 வருடம் கழித்து திருப்பியும் நம்ம மேகக்கூட்டத்திற்கு நடுவில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதிலிருந்து மரம் செடி கொடியாக வளர்ந்து அப்படியெல்லாம் நம்ம பிறவிகள் எடுத்து அந்த மரம் செடி கொடிகள் பிறந்து அந்த மரம் செடி கொடியிலிருந்து வரக்கூடியவைகளை யார் உண்ணுகிறார்களோ அவர்கள் வயிற்றில் 2 மாத காலமும், அவனுடைய மனைவியின் வயிற்றில் 10 மாத காலமும், மொத்தம் 12 மாத கர்ப்பவாசத்தில் இருந்து திருப்பியும் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிறவி அமையுது. இங்கே தான் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், ஏன் நம்மளை கொண்டு வந்து மேகக்கூட்டத்துக்கு நடுவில் விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணங்கள் எல்லாமே ஒரு நீர்நிலை சார்ந்த இடத்துல தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால தான் நமக்கு அவங்க இப்படி ஒரு மேகக்கூட்டத்திற்கு நடுவில் விட்டுட்டு போகிறாங்க. நம்ம மழையாக மாறி கீழே வந்து செடிகளுக்கும் கொடிகளுக்கும் தண்ணீராக நம்ம போய் அதன் மூலமாக வரக்கூடிய உணவுப் பொருட்களை உண்டு அது ஒருத்தருடைய வயிற்றில் 2 மாத காலம் இருந்து அவனுடைய மனைவியின் வயிற்றில் 10 மாத காலம் இருந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு பிறப்பு அமையுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ இந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா வ்யதிபாத பிரார்த்தனை தான் சிறப்பாக அங்கே செய்கிறாங்க. அங்கே ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு இறைவனுக்கு அபிஷேகங்கள், லட்சார்ச்சனைகள் பண்ணுறாங்க. யாருக்கு வேதிபாதம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல அவங்க சுய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலில் போய் 27 விளக்குகள் போட்டு அங்கே நடக்கக்கூடிய அந்த விசேஷ பூஜையில் கலந்துக்கிட்டு நம்மளுடைய சாபங்களையும் பாவங்களையும் இறைவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக வரலாம். அதுக்கப்புறமே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலில் உண்மையாலுமே வந்து இறந்தவர்களுக்கு, இந்த வியதிபாதத்தில் பிறந்தவர்களுக்கு சாபம் பாவம் விமோச்சனங்களுக்கும் இறந்தவர்கள் நற்கதி அடையிறதுக்கும் இங்கே சிறப்பான பூஜைகளும் பரிகாரங்களும் செய்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதனுடைய அட்ரஸையும் கொடுக்குறேன். நான் அந்த கோவிலோட காண்டாக்ட் நம்பரையும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த கோயிலுக்கு எப்படி வரணும், என்ன மாதிரி பூஜை செய்யலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது பிரகாரம் அந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய பாவங்களையும் தோஷங்களையும் தீர்த்து இறைவனின் பரிபூரண அருளை பெற்று நலமோடும் வளமோடும் வாழ அருள்மிகு சௌந்தரிய நாயகி அம்மன் சமேத அருள்மிகு திருக்கோகிலீஸ்வரர் திருக்கோவிலில் பிரார்த்தித்து உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.